புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்களின் பாதுகாவலர். உழைத்து சம்பாதித்த அனைத்து பணத்தையும் ஏழை எளியவர்களுக்காக செலவு செய்தவர். வீதியோரங்களிலும் தெருக்களிலும் துன்புற்று கிடந்த எல்லா மக்களுக்கும் தம்மாலான எல்லா உதவியையும் செய்தவர். எப்படியும் வாழலாம் என இருந்த இவருடைய வாழ்வு இயேசுவை முதன் முதலில் அனுபவித்த பிறகு இப்படித்தான் வாழ வேண்டும் என மாறிப்போனது. மன நோயாளியாய் அனைவராலும் ஒதுக்கப்பட்டவர் பின்னாளில் எல்லோருடைய அன்பிற்கும் உரியவரானார். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித இறை யோவான். மார்ச் மாதம் எட்டாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். புனித இறை யோவானின் பிறப்பு. போர்ச்சுக்கல் நாட்டின் மொந்தேமோரா நோவா என்னுமிடத்தில் கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி பிறந்தவர் புனித இறை யோவான். இவருடைய குடும்பம் பக்தியான குடும்பம். அவருடைய ஊருக்கு வந்த ஸ்பெயின் நாட்டு அருள் தந்தையின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு எட்டு வயதிலேயே வீட்டிற்கு தெரியாமல் அவர் பின்னே சென்றார். இருவரும் பிச்சை எடுத்து சாப்பிட்டபடியே நடந்து சென்றார்கள். கிராமம் கிராமமாக தேடி பார்த்த பெற்றோர் கவலையில் ஆழ்ந்தார்கள். ஆனால் அருள் பணியாளரோடு உற்சாகமாக நடந்து சென்ற இறையோவான் ஓரிடத்தில் நோயுற்று மயங்கி விழுந்தார். அருகிலிருந்த பெரும் தோட்ட முதலாளி ஒருவர் மயக்கம் தெளிவித்தார். அவரிடமே ஆடு மேய்க்கும் கூலி வேலை செய்தார். இருபத்தி ஏழு ஆண்டுகள் வேலை செய்த இவருடைய நல்ல குணநலனை கண்ட முதலாளி தம்முடைய மகளை இவருக்கு மணமுடித்து கொடுக்க விரும்பினார். ஆனால் விருப்பமில்லாத இறையோவான் பிரான்சுக்கு எதிரான போரில் போராட ஸ்பெயின் இராணுவத்தில் சேர்ந்தார். தடுமாற்றம். இராணுவத்தில் சேர்ந்த புனித இறையோவானின் வாழ்க்கை முறை மாறியது. எல்லாரையும் போல சீட்டாடினார், குடித்தார். ஒரு முறை தாம் திருடிய குதிரையில் வந்தபோது கீழே விழுந்து அடிபட்டு எழுந்தார். தம்மை கொன்று விடுவார்களோ என அஞ்சினார். அந்த பயத்தில் தம்முடைய கடந்த கால வாழ்வை நினைத்து பார்த்து மனம் வருந்தினார். திருந்திய மனிதராக வாழ்ந்தார். ஆனால் இது பிடிக்காத மற்ற வீரர்கள் இவரை கேலி பேசினார்கள். தளபதியும் அடித்து உதைத்து இராணுவத்திலிருந்து இவரை வெளியேற்றினார். மனமாற்றம். பிச்சை எடுத்து பசியை போக்கியபடி பெற்றோரை தேடிச் சென்றார். மகனை காணாத துயரத்தில் அவர்கள் இறந்து விட்டார்கள். அப்போது இவருக்கு முப்பத்தெட்டு வயது. ஆப்பிரிக்கா சென்று கிறிஸ்தவ அடிமைகளை விடுவிக்கலாம் என நினைத்து கப்பல் தளத்திற்கு சென்றார். அங்கே ஒரு குடும்பம் அழுத விழிகளோடு நிற்பதை கண்டார். விசாரித்த போது ஆப்பிரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்ட குடும்பம் அது என தெரிந்தது. தம்முடைய திட்டத்தை கைவிட்டுவிட்டு அவர்களுடைய பணியாளராக அவர்களோடு சென்றார். அவர்களை காப்பதற்காக பல்வேறு வேலைகளை செய்தார். அந்த இடங்களிலெல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்ட மக்கள் தொழிலாளர்களை துன்புறுத்தியது கண்டு கலக்கமும் ஆச்சரியமும் கொண்டார். திரு அவை மீது கோபம் கொண்டார். அங்கு வந்த ஒரு குரு, இதற்காக திரு அவையை குறை சொல்லாதே, நீ ஸ்பெயினுக்கு புறப்படு என்றார். தன்னை தத்தெடுத்த புதிய குடும்பம் மன்னிப்பு பெறும் வரை அவர்களோடு இருந்துவிட்டு அதன் பிறகு சென்றார். ஸ்பெயினில் கப்பலில் சரக்கு இறக்கும் வேலை செய்தார். இரவு நேரங்களில் ஆலயத்திற்கு சென்று ஜெபித்தார். ஓய்வு நேரங்களில் நிறைய புத்தகங்கள் வாசித்தார். தான் வாசித்து பெறும் இந்த மகிழ்ச்சி மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என எண்ணி வேலையை துறந்தார். ஊர் ஊராகச் சென்று மதம் சார்ந்த புத்தகங்களும் பட அட்டைகளும் விற்றார். நாற்பத்தோரு வயதில் தான் கண்ட காட்சியின்படி கிரனடாவிற்கு வந்து சிறிய புத்தகக் கடை ஆரம்பித்தார். ஒரு நாள் கோவிலுக்கு சென்றார். அங்கே அவிலா யோவான் என்பவர் மனமாற்றம் பற்றி மறையுரை நிகழ்த்தினார். தம்முடைய கடந்த கால வாழ்வை நினைத்து வெட்கிய இறையோவான் உடனே கடைக்கு வந்து அங்கிருந்த சமயம் சாராத புத்தகங்கள் அனைத்தையும் கிழித்தார். மற்ற நூல்களையும் பணத்தையும் மற்றவர்களுக்கு கொடுத்தார். ஆடைகளை கிழித்து கொண்டார். இவரை பார்த்தவர்கள் மனம் பேதலித்து விட்டது என மருத்துவமனையில் சேர்த்தார்கள். மருத்துவரும் அதையே கூறினார். நாற்பது நாட்களுக்கு பிறகு மருத்துவமனைக்கு அவிலா யோவான் வந்தார். இயேசு தவம் இருந்தது போல நீயும் அவ்வாறு நாற்பது நாட்கள் இருந்திருக்கிறாய், கடவுள் உன் பாவங்களை மன்னித்து விட்டார் என இறையோவானிடம் அவர் கூறினார். தெளிவு பெற்ற இறையோவான் அதே மருத்துவமனையில் சில காலம் பணியாளராய் உதவி செய்தார். ஏழைகளின் பங்காளனாய் தனியாக மருத்துவமனை தொடங்க விரும்புவதாக இறையோவான் தெரிவித்தார். எல்லோரும் இன்னும் இவர் மனநிலை பாதிக்கப்பட்டவராகவே அவரை பார்த்தார்கள். எனவே விறகு பொறுக்கி விற்று அதன் வருமானத்தில் உணவு, மருந்து, உடைகள் வாங்கி வீதியோரங்களில் இருந்த அனாதைகளுக்கு கொடுத்தார். பிச்சை எடுத்து அவர்களை பராமரித்தார். ஏழைகளுக்கு வீடு வாடகைக்கு இருக்கிறது என்ற அறிவிப்பை பார்த்து வீட்டை வாடகைக்கு பெற்றார். அப்போது மற்ற தேவைகளுக்கு சுத்தமாக அவரிடம் பணம் இல்லை. பிச்சை எடுத்து கட்டில், போர்வை, மருந்துகள் வாங்கினார். தான் பராமரித்த நோயாளிகளை சுமந்து வந்து இந்த வீட்டில் தங்க வைத்தார். ஒரு நாள் ஒரு பெரிய மருத்துவமனை ஒன்றில் தீப்பிடித்தது. அங்கு சென்ற இறையோவான் யார் உள்ளே செல்வது என வாதிட்டுக் கொண்டிருந்தவர்களை புறந்தள்ளிவிட்டு வேகமாய் உள்ளே சென்றார். ஒவ்வொரு நோயாளியாக வெளியே எடுத்து கொண்டு வந்தார். போர்வை வாங்க தாம் பட்ட துன்பத்தை நினைத்து பார்த்தவராக கடைசியில் எரிந்தும் எரியாமலும் இருந்த போர்வைகள் மற்றும் இதர பொருட்களை வெளியே தூக்கி போட்டார். மற்ற நோயாளிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கட்டிடத்தின் ஒரு பகுதியை இடிக்க வந்தார்கள். இறையோவான் கோடாரி வைத்து கூரையை உடைத்தார். கூரையோடு தாமும் கீழே வந்து விழுந்தார். மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் நோயாளிகளை பாதுகாப்பாய் வெளிக்கொணர்ந்தார். எல்லோருடைய அன்பிற்கும் உரியவரானார். விண்ணகப் பிறப்பு. ஆற்றில் விழுந்த தம்முடைய உடன் உழைப்பாளரை காப்பாற்றப் போய் அது இவரால் முடியாமல் போக இவருக்கும் நிமோனியா காய்ச்சல் வந்தது. அந்த காய்ச்சலால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி விண்ணக வாழ்வில் இணைந்தார். திருத்தந்தை எட்டாம் அர்பன் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று இவரை அருளாளராக அறிவித்தார். திருத்தந்தை எட்டாம் அலெக்சாண்டர் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறில் புனிதராக உயர்த்தினார். வீதியோரங்களில் கைவிடப்பட்டவர்களுக்கு மனமிறங்கி நாம் உதவும் ஒவ்வொரு செயலும் இறைவனுக்கே நாம் செய்வதாகும். ஆமேன்.